திருச்சிற்றம்பலம். அருள்மிகு தாளவனேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் இருநூத்தி ஐந்தாவது திருப்பதிகம் திருப்பனையூர் திருமுறை ஒன்று முப்பத்தி ஏழாவது திருப்பதிகம். சம்பந்த பெருமானாலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளாலும் பாடப்பெற்ற அற்புதமான திருப்பதி. கரிகால பெருவளத்தான் சிறு வயதிலே இங்கு தங்கி வளர்ந்ததாக வரலாறு. மேலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து திருப்புகழூரில் செங்கல் கட்டிகளெல்லாம் தங்க கட்டிகளாக மாற்றிய பிறகு நேராக பார்த்தீங்கன்னா இந்த செல்வம் இவ்வளோ பணம் வந்த பிற்பாடு கூட ஒரு நேராக திருவாரூர் போல நேராக திருப்பனையூர் பெருமானை பார்க்கறதுக்கு தான் வராங்க. அதற்கப்புறம் திருப்பனையூருடைய அடியார்கள் எல்லாம் இந்த தங்க கட்டிகள் எல்லாம் தலை மீது சுமந்து திருவாரூருக்கு சுந்தரமூர்த்தி சுவாமி ஐயாவுடைய இல்லத்துக்கு கொண்டு வராங்க, பரவையார் இல்லத்துக்கு. அப்போது திருப்பனையூர் சொல்லும்போது தான் சுவாமி எதிர்காட்சி கொடுக்குறார். அதான் அழகியரே அழகியரேன்னு அவருடைய அழகை வர்ணித்து பதிகம் பாடுறாங்க. அது மாதிரி ஒரு அற்புதமான பதி தான் திருப்பனையூர். அங்கு நம்முடைய ஞானசம்பந்தர் பதிகத்தை எண்ணுவோம். திருச்சிற்றம்பலம். அரவ சடைமேல் மதி மத்தம் விரவி பொலிகின்றவன் ஊராம். இந்த ஊரிலே மிகவும் பொழிந்திருக்கக்கூடிய சிவபெருமான் அந்த பாம்பு சடையிலே பாம்பு நிலா ஊமத்தம்பூவெல்லாம் நன்கு விரவி பரவி இருக்கக்கூடிய வண்ணமாக இருக்கக்கூடிய பெருமான். நிரவி பல தொண்டர்கள் நாளும் பரவி பொழியும் பனையூரே. எல்லாரும் ஒன்றோடு ஒன்று அன்பில் கலந்து நிரவி அந்த கலந்து பல தொண்டர்கள் பல ஊரிலிருந்து வர்றவங்க எல்லாம் இருக்கக்கூடிய அற்புதமான அன்பர்கள் எல்லாம் நாளும் தினமும் வழிபட்டு மகிழ்கின்ற பனையூராகும். என் ஒன்றி நினைந்தவர் தம்பால் உன் நின்று மகிழ்ந்தவன் ஊராம். என்னன்னா எண்ணம், மனதிலே எண்ணங்களை எல்லாம் இறைவனுடைய அன்பிலே ஒன்றி நினைந்தவர்களுடைய உள்ளத்திலே சுவாமி எப்படி பண்ணுவார்னா மகிழ்ந்து இருப்பார். அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய ஊராகும் இது. கள் நின்று எழு சோலை வண்டு பண் நின்று ஒளிசை பனையூரே. கண்ணா தேனு, தேன் நிறைந்த வண்டுகள், அவைகள் எழக்கூடிய சோலைகள், அந்த வண்டுகள் எல்லாம் பாடக்கூடிய பண்பாடக்கூடிய ஒலி கொடுக்கக்கூடிய பனையூராகும். அலரும் எரி செஞ்சடை தன் மேல் மலரும் பிறை ஒன்றுடையான். எரிசடை அப்படின்னு, எரிசடைங்கிறது தீ நிறத்திலே அவருடைய திருச்சடை இருக்குமா. அதிலே அலரும் அந்த மலர்களை எல்லாம் திருச்சடையில சூடி இருப்பாங்க. அதில் பிறையும் இருப்பாங்க, மலரும் பிறை, அதில் மலர்களும் நிலாவும் இருக்கும். அப்படிப்பட்ட பெருமானை சிலர் என்றும் இருந்து அடி பேண, சிலர் என்றுன்னா அங்கேயே தங்கி சில அன்பர்கள் வந்து தங்கி எப்போதும் தொடர்ந்து அகம்படி பணி செய்து வாழக்கூடிய இடம். பலரும் பரவும் பனையூரே.
இந்த இடத்துல பலர்னா பல காலமாக அப்படியே தங்கி வழிபடக்கூடிய ஒரு ஊர் தான் இந்த பனையூர். இடியார் கடல் நஞ்சு அமுது உண்டு. அந்த அலை வந்து கரையை வந்து இடி ஓசை போல வந்து பாறையும் அந்த தட்டக்கூடிய ஓசை, அதான் அந்த கடலில் உள்ள நஞ்சை உண்டு. பொடி ஆடிய மேனியினான் ஊர், தெல்ல திருநீர் பூசிட்டு இருக்க திருமேனி உடையவன் ஊர். அடியார் தொழ மன்னவர் ஏத்த, அடியவர்களெல்லாம் பெருமானை வீழ்ந்து வணங்குறாங்க. மன்னவர்களெல்லாம் ஏத்தி வழிபாடு செய்யக்கூடிய பெருமான். படியார் பணியும் பனையூரே. எல்லா தன்மையுடைய மக்கள், இந்த பாறையில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் வந்து வழிபடக்கூடிய பனையூராகும். அரையார் கடல் மேல் அரவு ஆட, நல்ல ஒளி கடல் பாதச் சிலம்பொலி காட்டிய பரிசும். பெருமானுடைய திருவடியில அந்த கடலில் அந்த காலணி வந்து ஓசை கொடுக்கும். அது மேல அரவு ஆடுமா, அந்த காலில் அந்த தண்டையோடு சேர்ந்து அந்த சிலம்போடு சேர்ந்து அரவும் பாம்பும் ஆடுமா. இறை யார் பலி தேர்ந்தவன் ஊராம். இந்த இறைனா முன் கைக்கு இறைன்னு பேர். இந்த இறைக்கு பல பேரு, மன்னன்னு பேரு. அதுபோல இந்த இடத்துல முன்கைக்கு இறைன்னு பேரு. அந்த கைகளிலே அந்த கபாலத்தை ஏந்தி வந்து பிச்சையேற்றி வரக்கூடிய அப்படிப்பட்ட பெருமான் இருக்கும் ஊராம். பொறையார் மிகு சீர் விழா மல்கு. அது என்னன்னா, இந்த பூமிக்கு வந்து பொறையுடைய பூமி நீ ராணாய் போட்டின்னு வரல. பொறைனா தாங்குதல். அந்த பொறையார் மிகுனா இந்த பூமியில இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் தாங்கக்கூடியது பூமி. அந்த பூமியிலேயே சிறந்த விழாக்கள் நடக்கக்கூடிய இடம் எதுன்னா நம்முடைய பனையூர். அப்படியே மல்குமா விழாக்கள். பறையார் ஒளிசை பனையூரே. அந்த முரசுகள் பறைகள் அடித்த வண்ணமாகவே இருக்குமா, பறை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப விழாக்கள் தொடர்ந்து இருக்கு. அணியார் தொழ வல்லவர் ஏத்த மணியார் மிடரு ஒன்று உடையான் ஊர். அது என்ன, உள்ளத்தால அப்படியே அணிந்து பெருமான அணியார் அணிந்து அவ்வளோ அழகா பெருமான் மேல அன்புடைய அன்ப அன்பர்கள் தொழ வல்லவர்கள் ஏத்தி நிற்க மணியார் மிடர் ஒன்று உடையான். அதில் மணி போன்ற கரிய நஞ்சை தொண்டையில மிடரிலே வைத்திருக்கக்கூடிய பெருமான். அப்படியுடைய ஊரு. தனியார் மலர் கொண்டு இருபோதும் பணிவார் பயிலும் பனையூரே. நல்ல குளிர்ந்த நீர் மலர்களை எல்லாம் எடுத்து வந்து இருபோதும் காலையும் மாலையும் பூசை செய்யக்கூடிய பணி வரக்கூடிய என்று வழிபாடு பண்ணி பெருமானுடைய புகழை பயிலக்கூடிய அடியார்கள் இருக்கக்கூடிய பனையூரே. அறையாதவர் மூயையில் வழிபாட முப்புறத்தையும் எரித்தார்.
சீரும் விடையான் அல்ல ஆற்றல் அடல் விடை காளையப்பர் வருவார். விரலார் கரியின் தோல் உடையான் அவன். விரல்னா வலிமை பொருந்திய யானையின் தோலை போர்த்தி கொண்டிருக்க பெருமான். என் பல பூதம் உடையான், எண்ணில் அடங்காத பல பூதங்களை உடையவர். பல பூத படையான், பூதப்படை, பெரிய சிவகணங்களையும் பூதக்கணங்களையும் வைத்திருக்கார். அரவம் ஊர் அற அவன் ஊர் பனையூரே. அப்படிப்பட்ட சிவபெருமான். இந்த இதில் அவன்னு சொன்னது ஒருவன் என்னும் ஒருவன், தனக்கு ஓமையிலாதான், அதை ஒன்றவன் தான், அந்த ஒருவன் இது அவன். அவன் ஊர் பனையூரே. இலகும் முடி பத்து உடையானை என விளங்கக்கூடிய பத்து தலையுடைய ராவணனை அலல் கண்டு அருள் செய்த எம் மன்னல். அலல்னா அல்லல், அவனுடைய துன்பத்தை கண்டு சுவாமி என்ன பண்றாரு, அருள் செய்கிறார். உலகில் உயிர் நீர் நிலம் மற்றும் பல கண்டவன், கண்டவனா படைத்தவன், ஊர் பனையூரே. வரம் முன்னி மகிழ்ந்து எழிவீர்கள். முன்னினா எண்ணி, பெருமானிடத்துல போனால் வரங்களுக்கு பஞ்சமே கிடையாது. ஏன்னா வேண்டத்தக்கது அரு அருள்வாயினி, வேண்ட முழுதும் தருவாயினி. அதனால அப்படியே பெருமான் நினைத்து வழங்க என்னன்னா அவர் கொடுக்கறது மூல பண்டாரம், அது அழிவற்ற ஒரு முக்தி இல்லவா, அதுதான் நமக்கு வேணும். மூலப்பண்டாரம் வழங்குகின்றான் முந்தி சென்று கொணர்மீன். அவர் பெருமான் வந்து தட்டிலே வந்து காபாலியாக தட்டு எடுத்துட்டு வர்றாருன்னா அதில் மூலப்பண்டாரம்னா என்னன்னா முக்தி பேரை கொண்டு வர்றார். அதை விரைந்து சென்று முந்தி போய் அதை வாங்கிக்கோங்க. அதுபோலதான் இங்கேயும் சொல்றார், வரம் முன்னி மகிழ்ந்து எழுவீர்கள். அவரிடத்துல வரங்களை வாங்கக்கூடிய எண்ணங்களையே மகிழ்ந்து எழுவீர்களை வரக்கூடியவர்களே. சிரம் முன் அடி தாழ வணங்கும் பிரம்மனொடு மாலறியாத, அப்படியே திருவடியில அவருடைய கால் மேல அப்படியே டமால் விழுந்து வணங்கும். திருவடி சுவாமி திருவடியில தலையை அப்படியே விழுத்து வணங்கு, அப்படி வணங்கும் பிரம்மனொடு மால் அறியாத, அப்படியே பெருமான் வந்து பிரம்மனும் மாலும் அறியாத அப்படிப்பட்ட பெருமான். பரமன் உரையும் பனையூரே. இப்படிப்பட்டவரையே விழுந்து வணங்கிய அவங்க அடைமுறையெல்லாம் இப்போ பக்தி எப்படிப்பட்ட பக்தி நம்ம செலுத்தணும் பாருங்க. அழிவல் அமணருடு தேரர், அதனால் அழியக்கூடிய ஒரு கொள்கை உடையவர்கள் அவங்க. அதான் அமணரோடு தேரர்னா புத்தர், சமணர்களும் புத் பௌத்தர்களும். மொழி வல்லன சொல்லிய போதும். மொழி வல்லன்னா வெறும் வாய்ச்சாவடாலே பேசுவாங்க.
இதை பண்ணிட்டார், அதை பண்ணிட்டார், சித்துக்களை பண்ணிட்டேன், அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன்னு. ஆனால் கடைசியில் பார்த்தா நெட் ரிசல்ட் ஃபெயிலியர். அதான் மொழிவல்லன்னு சொல்லிய போதும் இழிவில்லதோர் செம்மையினான் ஊர். சாமியை பற்றி எவ்வளோ குறை சொன்னாலும் சரி, சாமிக்கு ஏதாவது குறை வரப்போதா? ஒன்றும் வர. மலையை பார்த்து எது கத்துனாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. அது மலை, அண்ணா மலை. அதனால் பக்தி, அந்த பக்தி தான் உள்ளங்கையில் அக, அது பக்தியில் அகப்படும் மலை. மலை சொல்கிறார் இல்லையா, அது பெரிய மலை தான், ஆனால் பக்தியில் அகப்படும். பழி இல்லவர் சேர் பனையூரே. பழி இல்லாதவர்களெல்லாம் வந்து இல்லை பாவம் இல்லாதவங்க புண்ணிய உடையவர்கள் வழிபடக்கூடிய பனையூராகும். பாரார் விடையான். அது என்ன, சுவாமி வந்து ஐராவதம்ங்கிறது வானத்தில் இருக்கவங்களுக்காக. ஐராவதம் ஏறாது ஆனேர் ஏறி அமரர் நாடு ஆளாது ஆரூர் ஆண்ட என் ஐராவணமே என் அம்மானே உன்னை அருட்கண்ணால் நோக்காதார் அல்லாதாரே அப்பர் பெருமான். அப்போ இந்த பாரில் இருக்கக்கூடிய இந்த பூமியில் இருக்கக்கூடிய அப்படி காளையப்பன் மேலே போவாராம் எளிமையாக. அப்படிப்பட்ட பனையூர் மேல் பெருமான் மேலே சீரார் தமிழ்ஞான சம்பந்தன், புகழுக்கே மேலே தமிழ்ஞான சம்பந்தன் ஆறாத சொல்மாலைகள் பத்தும். அதாவது மேலே மேலே கேட்கணும்னு ஒரே ஆசை. அந்த மாதிரி பாடிய இந்த பத்து பாட்டு ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி ஆறாத சொல்மாலைகள் பத்தும் ஊர் ஊர் நினைவார் உயர்வாரே. நீங்கள் திருத்தலங்களுக்கெல்லாம் போகும்போது எல்லாமே என் நாயன் நாயகன் இருக்கக்கூடிய இடமெல்லாம் இருக்குல்ல, நாதன் ஊர் நமக்கு ஊர். அதனால சிவபெருமான் எங்கெல்லாம் திருத்தலம் எல்லா இடங்களையும் வியாபித்து ரொம்ப ஆனந்தமாக இருக்கிற இடமெல்லாம் இந்த பதிகத்தை ஆறாத பதிகத்தை படித்து பண்ணோம்னா உயர்வார்கள். ஆக இந்த பிறப்புங்கிற பேதமையிலிருந்து நீங்கி முக்தி பேருக்கு செல்வார்கள் சொல்லி சம்பந்த பெருமான் ஆசி வழங்கி விடைபெறுறாங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.